சஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா. நீங்க சஹர் செய்யுங்க, ஏன்னா சஹர்ல வந்து பரக்கத் இருக்கிறது. அதை கண் கூட நம்ம பார்க்கிறோம். பரக்கத்துனா என்ன? கண்ணுக்கு தெரியாத அல்லாஹ்வுடைய அருள் அதுல இருக்கிறது. அது இருக்க போய் தானே நம்ம கொஞ்சோண்டு சாப்பிட்டு போட்டு ஒரு நாள் பூரா ஒண்ணு சாப்பிடாம ஆச்சரியப்படுறாங்களா மத்த மக்கள்லாம். அந்த கொஞ்சம் சாப்பாடு நமக்கு என்ன செய்யறது? ஒரு நாள் பூரா நின்று நிலைநாட்டக்கூடிய தன்மையை தந்திருக்கா இல்லையா? அதுல ஒரு பரக்கத்து இருக்கத்தான் செய்கிறது. அதனால இந்த சகரை முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும்? அதெல்லாம் திங்காம நோன்பு வைக்க முடியும் அப்படின்னு இருந்தா சுண்ணத்துக்கு மாற்றுறது. நம்ம என்னத்தையா சாப்பிட்டுறணும். சகருங்கிற பேர்ல என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் சாப்பிடணும். எப்ப சாப்பிடுறது நல்லது என்று கேட்டால் கடைசியில சாப்பிடுங்க. அதாவது சாப்பிட்டு முடியும் போது சுபுகு வந்துடணும். அந்த அளவுக்கு சாப்பிட்டோம்னு சொன்னா நம்முடைய சிரமம் குறையும். 2 மணிக்கு நீங்க சாப்பிடலாம், தப்பு இல்ல. 3 கூட சாப்பிடலாம், தப்பு இல்ல. 5 மணிக்கு சுபுகு வரும்போது ஏன் 3க்கு சாப்பிடுறீங்க? 4:30 சாப்பிடுங்களேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, பள்ளிவாசல்ல 2 முஅத்தினாரை நியமிப்பாங்க. ஒரு முஅத்தின் என்ன செய்வாருன்னு கேட்டா சஹருக்கு எழுப்பி விடுறதுக்கு பாங்கு சொல்லுவாரு. இன்னொரு முஅத்தின் என்ன பண்ணுவாருன்னு கேட்டா முடிந்து விட்டு நிப்பாட்டுங்க என்பதற்கு பாங்கு சொல்வார். 2 பாங்கு பள்ளிவாசல்ல சொல்லுவாங்க. அப்ப இந்த முதல் பாங்குக்கும் ரெண்டாவது பாங்கு எவ்வளவு இடைவெளி இருக்கும்னு கேட்டா 50 ஆயத்துகள் ஓதக்கூடிய நேரம். அந்த ஒரு வசனத்தை ஓதிட்டு வந்தோம்னா நிறுத்தி நிதானமா, தராவி ஓதுற மாதிரி இல்ல, நிறுத்தி நிதானமா ஓதுற மாதிரி ஓதணும்னு சொன்னா ஒரு 50 வசனத்தை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு இடைவெளி தான் கொடுப்பாங்க. அப்ப வந்து நம்ம நோன்புங்கிறது சகருங்கிறத ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது இது ஏறக்குறைய பொருத்தமா இருக்கும். அரை மணி நேரம் 50 வசனம் ஓதுறதுக்கு போதுமான நேரம். அப்ப சகர் என்பது நீங்க டயத்தை பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு அட்டை கொடுக்குறாங்க, எத்தனை மணிக்கு சகர் முடிவு உண்டு, அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, சாப்பிட்டீர்களே ஆனால் அது நமக்கு வந்து நோன்பை கடைசி வரைக்கும் தெம்பா இருக்கிறதுக்கு உதவும், சுண்ணத்தை பேணிய ஒரு நன்மையும் கிடைக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள.